ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 4 வகையான சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த 4 வகையான சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 200 கிராம் அளவுக்கு காளானை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக காளானை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பாதி குடமிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக காளான், கேரட்டு, குடமிளகாய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை வேக வச்சு ஆற வச்சுருக்கிறேன். அந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. நல்லா சுவையான காளான் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரைஸ் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியை வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 5 பீன்ஸை கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு கேரட்டையும் பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போது கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஏற்கனவே ஒரு டம்ளர் அரிசியை வேக வச்சு ஆற வச்சு வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் உப்பு போட்டு சாதத்தை வேக வச்சுருக்கிறேன். நீங்கள் உப்பு சேர்க்கலைன்னா இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. நல்லா சிம்பிளாக செய்யக்கூடிய சூப்பரான ஒரு மசாலா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
சாதம் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு, 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம்.
இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலாவை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசியை 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லியில சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசிலில் சாதம் சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான வெங்காய சாதம் ரெடி ஆயிடுச்சு.
சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை விட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட 3 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா முட்டையை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை வேக வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.